அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று வைகாசி விசாகம் வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் அதிகாலையிலேயே எழுந்து முதல்ல குளிச்சுட்டு விநாயகரை வழிபடணும். அதுக்கப்புறமா முருகனை வழிபட தொடங்கணும். விநாயகருக்கு மனதார நினைத்து அவருக்குரிய மந்திரத்தை சொல்லி தான் நீங்கள் வழிபடணும். நம்ம விநாயகர் மந்திரம் இங்கே கொடுத்துருக்கோம், அதை சொல்லுங்கள். ஓம் கணேசாய நமக, ஓம் கங்கநாடி கணேசாய நமக, வக்ரதண்டா கணபதி விக்ன விநாசானி. இந்த மூன்று மந்திரத்தையும் சொன்னீங்கன்னா நீங்கள் வேண்டிய வேண்டுதல் நிச்சயமாக உங்களுக்கு எந்த தடையும் ஏற்படாமல் நடக்கும். விநாயகர் மந்திரம் ஆரம்பித்து முருகனுக்கு அபிஷேகம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கணும். அதிகாலையிலேயே எழுந்து முருகப்பெருமானுக்கு பால், பன்னீர், சந்தனம், தேன், இளநீர், கரும்புச்சாறு இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் அபிஷேகமாக செய்யலாம். இல்லை எல்லாமே வச்சு கூட அபிஷேகமாக செய்யலாம். அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு அலங்காரம் செய்யணும். சந்தனம் குங்குமம் வச்சு அலங்கரிங்க. அரளிப்பூ, செம்பருத்தி பூ, அப்படி இல்லைன்னா வாசனை மலர்கள், இந்த மாதிரி செந்நிற மலர்களை கொண்டு அலங்கரிக்கலாம். முருகப்பெருமானை நினைத்து மனதார உருகி சண்முக கவசத்தை பாராயணம் செய்யுங்க. விளக்கேற்றத்துக்கு விளக்குகளுக்கு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு விளக்கேற்றுங்க. அப்போ தான் உங்களுக்கு முழு அருள் கிடைக்கும். நல்லா விளக்குகளை முதல் நாளே சுத்தப்படுத்திட்டு நீங்கள் இன்றைக்கி தான் விளக்குகளுக்கு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றணும். விளக்குகளுக்கு முக்கியமாக சந்தனம் குங்குமம் வைக்கணும். பாராயணம் செய்கிறத கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், சண்முக கவசம் படிக்கலாம். சரிங்களா? நம்ம சேனல்லே சண்முக கவசம் போட்டிருக்கோம். நீங்கள் காலை மாலை இருவேளை சண்முக கவசத்தை படித்து உங்கள் விரதத்தை மேற்கொள்ளுங்க. நம்ம வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து வேண்டிய வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். மனமுருகி பிரார்த்தனை செஞ்சுங்க. முருகனை நினைச்சு மனமுருகி பிரார்த்தனை செய்யவும். வீட்லேயும் பூஜை செய்யலாம். கோயிலுக்கு போக முடிஞ்சவங்க போகலாம். போக முடியாதவங்க வீட்டிலேயே பூஜை செய்து முருகனுடைய அருளை பெறலாம். குழந்தை இல்லா தம்பதிகள் இந்த வைகாசி விசாகத்தன்று முழு விரதம் இருந்து முருகனிடம் வேண்டி கேளுங்கள். கண்டிப்பாக அடுத்த வைகாசி விசாகத்துக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும்.